அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக விற்க முடியாத நிலம், வீடு சீக்கிரமே விற்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க இந்த பரிகாரம் முயற்சி செய்து பாருங்க, கைமேல் பலன் கிடைக்கும். ஒரு வளர்ப்பிறை செவ்வாய்க்கிழமை சந்திர ஹோரையில், அதாவது காலையில் பத்துலேருந்து பதினோரு மணிக்குள்ள எந்த இடம் விற்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த இடத்தினுடைய ஈசானிய மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், அந்த இடத்துல ஒரு அடி அளவுக்கு பள்ளம் நோண்டி மண்ணை எடுத்துக்கோங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு தலை வாழை இலை விரித்து இந்த மாதிரி மூன்று பிள்ளையார்கள் பிடிக்கணும். அதுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு பிள்ளையாருக்கு உகந்த எருக்கம் மலர், அருகம்பில் இதனால் அலங்காரம் செஞ்சுட்டு ஒரே ஒரு மண்ணாலான அகல் விளக்கு தீபம் ஏற்றி வச்சு பிள்ளையாருக்கு அர்ச்சனைகள் செய்யணும். பிள்ளையாருடைய நூற்றி எட்டு போற்றி ஸ்லோகம் இதெல்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு அன்று இரவு பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுநாள் புதன்கிழமை ஓடுற தண்ணீரில் இந்த மூன்று பிள்ளையார்களையும் நல்லா கரைச்சி விடணும். செவ்வாய்க்கிழமை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் பிள்ளையாருக்கு பூஜை செய்யலாம். பிள்ளையார்கிட்ட சீக்கிரமே இந்த இடம் வித்துறணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. வாழை இலை இல்லைன்னா இந்த மாதிரி எருக்க இலையில கூட பிள்ளையார் பிடிச்சு வைக்கலாம். உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபடுங்க. தொடர்ந்து ரெண்டு வாரம் இந்த வழிபாடு செய்யுங்க. மூணாவது வாரத்துக்கெல்லாம் கண்டிப்பாக இடம் விற்கிறதுக்கான வழி பிறக்கும். முயற்சி செய்து பலன் பெறுங்க.